நேற்று ஆடி கிருத்திகை அன்னைக்கு பழனிக்கு எப்படியாவது போயே ஆகணும்னு சொல்லிட்டு முன்னத்த நாளே பிளான் பண்ணி வச்சது தாங்க. காலையில் வீட்டிலேருந்து ஒரு 6:30 ரேஞ்சில் கிளம்பிட்டோம். எங்கள் வீட்டிலேருந்து பார்த்துட்டிங்கன்னா 1.5 hours travel தான். பட் சாப்பிட்டு போகும்போது வந்து கோவிலுக்கு மேலே 9:30 ஆயிடுச்சுங்க. 3.5 மணி நேரம் லைனில் நின்னோம். மினி திருப்பதினே தான் சொல்லணும் பழனியை, அந்தளவுக்கு கூட்டம் இருந்துச்சு. லாக்கரில் கொண்டு போய் ஃபோனை வச்சுட்டு தான் மேலே போனோம். ஸோ அங்கே போய் எந்த வீடியோஸ் எல்லாம் எடுக்கலைங்க, கீழே தான் வீடியோஸ் எடுத்தோம். நம்மளுக்கு முன்னாடி அதாவது ஃபஸ்ட்டு தரிசனத்தை பார்க்குறதுக்காகவே லாங் டிஸ்டன்ஸ்லேருந்து வரவங்கெல்லாம் வந்து நைட்டே ஸ்டே பண்ணிட்டுங்க. காலையில் ஃபஸ்ட்டு 4 மணி பூஜையை பார்க்குறதுக்காகவே அவ்வளோ பேர் வந்திருந்தாங்க. இதை ஏன் நான் சொல்கிறேன்னா, நாங்கள் மேலே போகும்போது அவ்வளோ செட் ஆஃப் பீப்புள்ஸ் கீழே இறங்கிட்டு இருந்தாங்க. அத்தனை பேரும் வந்து நம்ம முருகரை பார்க்குறதுக்காக தான். 3.5 மணி நேரம் லைனில் நின்னதெல்லாம் எனக்கு பெரிய கஷ்டமாகவே தெரிலங்க. அந்த 10 செகண்ட் தான் வந்து நம்ம முருகரை பார்த்துருப்பேன். அவ்வளோ அழகாக இருந்தார். எல்லா கஷ்டமும் போயிடுச்சுங்க. Thank you.